பிரதமர் மோடி நாடுதான் என் குடும்பம் என்று சொல்வதை விட காடுதான் என் குடும்பம் என்று சொல்வது சரியாக இருக்கும் என்று சர்ச்சைக்குரிய வகையில் ஈ.வி.கே.எஸ். இளங்கோவன் கூறியுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் ஈவேகி சம்பத்தின் 98வது பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய திருவுருவப்படத்திற்கு மரியாதை செலுத்திவிட்டு அவர் தெரிவித்த கருத்துக்களை மேடை பகுதியில் பார்ப்போம்.
அவர் நாடுதான் என் குடும்பம் என்று சொன்னதை விட காடுதான் என்னுடைய குடும்பம் என்று சொன்னால் குரங்குகளும் பன்றிகளும் ஓநாய்களும் அவருக்கு உறவினர்களாக இருப்பதற்கு லாயக்கானவர்கள். அவரை பொறுத்தவரையில் அடுத்த முறை தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழக மக்களுடைய வரவேற்பு என்பது வேறு விதமாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கு இருக்கின்ற நிலையை பொறுத்தவரையில் காங்கிரஸ் தான் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் தான் காங்கிரஸ். எங்களிடையே எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. குறிப்பாக இந்த மோடியை நாட்டை விட்டு துரத்த வேண்டும் என்பதிலே நாங்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒத்த கருத்துடையவர்களாக இருக்கின்றோம். கண்டிப்பாக நடந்து முடிய இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாட்டை விட்டு வெளியேறி ஆப்பிரிக்க கண்டத்தில் குடியேறுவார் மோடி. எங்களை பொறுத்தவரையில் கடந்த 5 தேர்தல்களை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்குள் எந்த வேறுபாடும் கிடையாது. குறிப்பாக மதச்சார்பின்மையில் 100க்கு 100 நாங்கள் ஒன்றாக இருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையில் தொகுதி பங்கீடு, எண்ணிக்கை பங்கீடு இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. மோடியை ஒழிப்பதுதான் எங்களுக்கு பெரிய விஷயம்.